கோவையில் முதன்முறையாக மாநில அளவிலான டர்ஃப் கிரிக்கெட் லீக் போட்டிகள் தொடங்கி வைத்த கோவை எம்பி கணபதி ராஜ்குமார். கோவையில் முதன்முறையாக கலை பொழுதுபோக்கு அமைப்பின் சார்பில் கவுண்டம்பாளையத்தை அடுத்துள்ள KMG Pudur Sainagar SMR sports அரீனாவில் மாநில அளவிலான டர்ஃப் கிரிக்கெட் லீக் போட்டிகள் இரவு பகல் ஆட்டமாக 2 நாட்கள் நடைபெற்றன. இதில் தமிழ்நாட்டிலிருந்து 16 தலைசிறந்த கிரிக்கெட் அணிகள் பங்கேற்றன. இந்த போட்டிகளை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தொடங்கி வைத்தார். இதில் திமுக மாவட்ட செயலாளர் தோ. ஆர். ரவி தலைமை வகித்தார். துடியலூர் பகுதி செயலாளர் அருள்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் TV Subramanian, SMR group SR Maruthachalam, முன்னாள் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் கண்ணன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சந்திரசேகரன், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி, பச்சைமுத்து, கற்பகம் ராஜசேகரன் உட்பட பலரும் முன்னிலை வகித்தனர். இதில் 140 அடி அகலம் கொண்ட டர்ஃப் கிரவுண்டில் சுற்றிலும் மற்றும் மேல் பகுதியிலும் வலை உள்ளதால் அதற்குள் மட்டும் கிரிக்கெட் விளையாட முடியும். மேலும் 7 ஓவர் மேட்சாக இருப்பதால் பேட்டிங் செய்யும் அணி முதல் 6 ஓவருக்குள் டபுள் டமாக்கா என்ற ஆஃபரில் ஏதேனும் ஒரு ஓவரில் ஒரு ரன்னுக்கு 2 ரன்கள் என எடுத்து விளையாடிக் கொள்ள முடியும். அப்போது ஃபீல்டிங் கட்டுப்பாடுகள் கிடையாது. இதில் ஒரு அணிக்கு 9 பேர் மட்டுமே விளையாட முடியும் உள்ளிட்ட பல நிபந்தனைகளுடன் இந்த டர்ஃப் கிரிக்கெட் லீக் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு 30,000 ரொக்கம் மற்றும் கோப்பையும், இரண்டாவது அணிக்கு 15,000 ரொக்கம் மற்றும் கோப்பையும், மூன்றாவது அணிக்கு 5,000 ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கப்பட்டது. மேலும் சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பவுலர் மற்றும் சிறந்த ஃபீல்டர் உள்ளிட்டவர்களுக்கு பல பரிசுகளும் வழங்கப்பட்டது.